நம்ம thiruthuraipoondi யில் பீஸா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கும் கமலைங்கிற கடைக்கு வந்தேன். உள்ளே வந்ததும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச பசங்க எக்கச்சக்கமாக உட்காந்துருந்தாங்க. சரி நம்மளை பார்த்தா பில்லை நம்ம தலையில கட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு ஜகா வாங்கி ரிட்டர்ன் போனேன். அதில் ஒருத்தன் நம்மளை பார்த்துட்டு வந்து ஓடியாந்து நமக்கு கையை பிடிச்சது தான். இல்லைப்பா நான் சாப்பிடவே இல்லை, நான் பாட்டு வேடிக்கை பார்க்க வந்தேன்னா பரவாயில்லன்னு சொல்லி நம்ம இழுத்துட்டு போயிட்டான். அங்கே வந்து உட்காந்துருந்த ஒவ்வொருத்தனும் பார்த்தீங்கன்னா பசி வெறியில் இருப்பாங்க போல. நம்ம பக்கத்தில் உள்ள பையன் நிறைய சாப்பிடுவான் போல இருக்கு. அதனால தண்ணி வேணுமான்னு கேட்டேன். வேணாம்னா பரவாயில்ல தண்ணி குடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கொஞ்சம் தண்ணியை கொடுத்து வயிறை ஃபில் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வேணுமான்னு கேட்டேன், எவனும் வேணான்ட்டாங்க. ஒரு வழியாக நம்ம ஆர்டர் பண்ண பீஸாவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டேபிளில் வந்துட்டு அதை சாப்பிட்றது கத்தியும் ஸ்பூனும் கொடுத்துருந்தாங்க. அதில் நம்மளுக்கு குத்தி சாப்பிட தெரியல. அதனால ஸ்பூனை விட்டு எறிஞ்சிட்டு நம்மளோட 10 விரலுமே நம்மளுக்கு ஸ்பூன் தானேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு பைட்டு சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்துச்சு. காரம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நான் வாங்கி சாப்பிட்டது கோல்டன் கார்ன் பீஸா, அதனால தான் காரம் அதிகம். அதுக்கப்புறம் பர்கர் ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டபுள் பாட்டி பர்கர் ஒன்று ஆர்டர் பண்ணேன். அதை எல்லாருக்கும் கொடுத்துட்டு நானும் ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம் சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருந்துச்சு. இந்த கமலைக்கு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.